வணக்கங்க. இன்னைக்கு வந்து நம்ம டெல்டா சிட்டிங்கிற ப்ராஜெக்ட் வந்து அவினாசி ரோட்டில் இருக்குது. இன்னைக்கு லான்ச் பண்ணுறோம். 5th to 8த்துங்க. எல்லாரும் வரணும். இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா வந்து 80 யூனிட்ஸ் பண்ணுறோம். 1 BHK, 2 BHK, 3 BHK பண்ணுறோம். 1 BHK starting from 30.99 lakhs. இந்த ப்ராஜெக்டோட ஹைலைட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவினாசி ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கமாக இருக்குது. டைடல் பார்க்குக்கு ரொம்ப ரொம்ப பக்கம். கொடிசியாவிலிருந்து ரொம்ப ரொம்ப பக்கம். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஒருத்தருக்கு வீடு வாங்கணும்னா எந்த இடத்துல வாங்குவோம்? நம்ம லொக்கேஷன் தான் ஃபஸ்ட்டு பார்ப்போம். அந்த லொக்கேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா அவினாசி ரோட்லேருந்து இவ்வளோ நியர்பை வந்து எந்த ப்ராஜெக்ட்டுமே இல்லை. நம்ம ப்ராஜெக்ட் இருக்குங்க. ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 30.99 lakhs. அதாவது யாராக இருந்தாலும் வாங்கலாம். 24,000 ரூபாய் EMIலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுதான் மெயின் ஹைலைட். ஒரு வாடகை வீடு போனாலும் வந்து நம்ம வந்து 15,000 டு 20,000 ரூபா வாடகை கொடுப்போம். 24,000 ரூபாய் EMI கட்டினாலே போதுமானது, நம்ம பண்ணிடுறோம். இதோட காலேஜஸ் அண்ட் ஸ்கூல்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப நியர்பை இருக்குது. இது பக்கத்தில் வந்து நம்ம வந்து என்ன தேவைகள், நம்மளுக்கு என்ன தேவை இருக்கும், ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு, போயிட்டு போக்குவரத்து வசதி, பஸ் ஸ்டாண்ட் எல்லாமே இருக்குது. அதர் தான் that ஏர்போர்ட்டும் ரொம்ப ரொம்ப பக்கமாகவே இருக்குது. இதுதான் நம்ம மெயின் அட்வான்டேஜ் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு. Location, location, location. அது போக இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு நியூ டெக்னாலஜியில் நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கோம். அது பேர் வந்து ப்ரீகாஸ்ட் டெக்னாலஜி.
Morning to all. Actually Delta City பற்றி சொல்லணும்னா, நாங்கள் Town City Developers first time in கோயம்புத்தூரில் ப்ரீகாஸ்ட் சிஸ்டம் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். DELTA CITY பொறுத்த வரைக்கும் டோட்டலாக 80 ஃப்ளாட்ஸ் இருக்குது. 1 BHK, 2 BHK, 3 BHK and studio flats நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். Thing is, what's different between conventional and precast? நீங்கள் கன்வென்ஷனல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய கிராக்ஸ் வரும், சீப்பேஜ் இருக்கும், டியூரபிலிட்டி கம்மியாக இருக்கும். பட் ப்ரீகாஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 100% வந்து பார்த்தீங்கன்னா நோ கிராக், சீப்பேஜ் இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ரென்த்லாம் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். திங் is, எல்லா வாலும் வந்து பார்த்தீங்கன்னா 160 mm திக்னஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். M40 great use பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு வாலும் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் மேட் ஸ்டீலில் தான் உள்ள இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலி இது வந்து கோயம்புத்தூர்லேயே ஃபர்ஸ்ட் அப்பார்ட்மெண்ட் பில்டிங் வந்து ப்ரீகாஸ்ட் சிஸ்டம் பண்ணியிருக்கோம். டியூரபிலிட்டி வந்து 6 மந்த்ஸ் 7 மந்த் நம்ம ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்கோம். இது மட்டும் இல்லை, ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட்னர் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்கோம். ஆக்சுவலி தென் சீவேஜோட ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்கோம். ரோடு போட்டு கொடுத்துருக்கோம். ப்ளஸ் STP provisions இருக்குது, அம்யூனிட்டிஸ் இருக்குது, ஜிம் இருக்குது, எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் வாங்க, வந்து பாருங்கள். மாடல் ஃப்ளாட் எல்லா அப்பார்ட்மெண்ட் வெரைட்டிலாம் பண்ணியிருக்கோம். 1 BHK, 2 BHK, 3 BHK மூணுமே வந்து மாடல் ஃப்ளாட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். It's very affordable, near to Codissia. Thank you. கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். Thank you.
Sir சொன்ன மாதிரி அம்யூனிட்டிஸ் வந்து எசென்ஷியல் அம்யூனிட்டிஸ், EV charging வந்து நமக்கு டூ வீலருக்கு நம்ம கொடுத்துருக்குறோம். நம்மளுக்கு வந்து ஒரு கார்டன் ஏரியா இருக்குது, ஜிம் இருக்குது. ஸோ வந்து எசென்ஷியல் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது.
ப்ரீகாஸ்ட் டெக்னாலஜியில் இன்னும் அட்வான்டேஜ் என்னன்னா வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ரொம்ப ஃபிட் அண்ட் ஃபினிஷில் வந்து ரொம்ப ரொம்பவே நல்லா இருக்கும். வீடு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். டியூரபிலிட்டி ரொம்பவே நல்லா இருக்கும். ஸ்ட்ரென்தன் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஃபினிஷிங் வந்து அதாவது நம்ம வந்து பட்டி பார்த்து ஃபினிஷ் பண்ணுறத விட இது வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அந்த அளவுக்கு ஸ்டார்டிங்லேயே ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ இந்த ப்ராஜெக்டோட ஹைலைட் வந்து ஃபஸ்ட்டு லொக்கேஷன், அப்புறம் நம்ம ப்ரீகாஸ்ட் டெக்னாலஜி, இது வந்து மெயின் ஹைலைட்டு. ஸோ அனைவரையும் வாங்க, உங்களுக்கு மாடல் ஹவுஸ் இருக்குது, வந்து நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கலாம். Thank you all. Sir சொல்கிறது இந்த ஏரியாவில் இந்த ப்ரைஸிங்கில் ஒரு வீடு கிடைக்குமானது 100% கிடைக்கவே கிடைக்காதுங்க. நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. இங்கே வந்து ஒரு சென்ட் விலை என்ன போயிட்டு இருக்குங்கிறது, அதை அந்த கொடிசியா பக்கத்தில் என்னங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு 30 லட்சம் ரூபாய்க்கு ஒரு வீடு கொடுக்குறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம். எல்லாரும் வரணும்.